99வது திருத்த சட்டம் 2014இல் கொண்டு வராங்க. இது இந்திய தேசிய நீதி ஆணையத்தை நிறுவுவதற்காக வழங்கப்பட்டது. 100வது திருத்தச் சட்டம் 2014இல் கொண்டு வராங்க. இந்த திருத்தச் சட்டமானது இந்தியாவிற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையில் நில எல்லை ஒப்பந்தம் செய்யப்பட்டது. 101வது திருத்தச் சட்டம் 2016இல் கொண்டு வராங்க. பொருள்கள் மற்றும் சேவை வரிக்காக. 102வது திருத்தச் சட்டம் 2018இல் கொண்டு வராங்க. பின்தங்கிய வகுப்புகளின் தேசிய ஆணையத்திற்கு அரசமைப்பு தகுதிக்காக கொண்டு வராங்க. 103வது திருத்தச் சட்டம் 2019இல் கொண்டு வராங்க. பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடுக்காக கொண்டு வரப்பட்டது இந்த திருத்த சட்டம். நன்றி.